உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் இருக்கக்கூடிய ஐஐடி பிஹெச்யூ யூனிவர்சிட்டி வளாகத்தில் நடந்த மிகப்பெரிய அளவில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்மணியினுடைய வழக்கில் மூன்று பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மூன்று பேரில் ஒரு இளைஞர் வந்து அங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் இருக்கக்கூடிய ஐஐடி பிஹெச்யூ யூனிவர்சிட்டி வளாகத்தில் நடந்த மிகப்பெரிய அளவில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்மணியினுடைய வழக்கில் மூன்று பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மூன்று பேரில் ஒரு இளைஞர் வந்து அங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய கவுன்சிலருடைய மகனாக பார்க்கப்படுகிறது. இந்த மூன்று பேரும் பாஜகவுடைய ஐடி செல்லினுடைய மெம்பர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதும் தற்போது விசாரணையில் வெளியில் வந்திருக்கிறது. இவர்களுடைய பேஸ்புக் வலைதளங்களில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், மோடி, யோகி மற்றும் ஜே பி நட்டாவுடன் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் ஆகியோருடன் இருக்கக்கூடிய நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதனை மிகப்பெரிய அளவில் நிரூபித்திருக்கிறார்கள். அதாவது இந்த மூன்று பேரும் பாஜகவுடைய ஐடி செல்லினுடைய மெம்பராக இருந்திருக்கிறார்கள். சில பேர் வந்து குறிப்பிட்ட சில டெசிக்னேஷன்ல வந்து தலைவராகவும் இருந்திருக்கிறார்கள். இந்த மூன்று பேரில் பாண்டே அப்படிங்கிற நபர் வந்து அங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஒரு கவுன்சிலருடைய மகனாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமல்ல, நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் எங்கே ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்தாலோ அல்லது ஒரு சிறுவர் சிறுமியை கற்பழித்தாலோ அல்லது இங்கிருக்கக்கூடிய மாணவர்களை அடித்துக் கொன்றாலோ இங்கிருக்கக்கூடிய வாலிபர்களை அடித்துக் கொண்டார்களோ அல்லது ஹிந்துத்துவாவின் பேரில் முழக்கங்கள் எழுப்பினாலோ அது பாஜகவை சார்ந்தவர்களாக தான் இருக்கிறார்கள். அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய கதை என்னவென்றுதான் தெரியவில்லை. பாஜகவை பாலியல் ஜல்சா கட்சி என்று அழைப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லையோ அப்படிங்கிறதை கூட சிந்திக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று இளைஞர்களை கைது செய்திருக்கிறார்கள். இந்த கைது எத்தனை நாள் நீடிக்கும் என்பதில் தெரியவில்லை. இந்த வழக்கு விசாரணை ஒழுங்காக நடக்குமா இல்லையா, அல்லது இவர்கள் ஆளும் கட்சியினுடைய அந்த இன்ஃபுளுன்ஸ் மூலமாக இவர்கள் வெளியே வந்து விடுவார்களா அப்படிங்கறதெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மூன்று பேரும் மிக பிரபலமாக ஐடி செல்லுடைய மெம்பர்களாக இருக்கக்கூடிய நபர்கள். மிகப்பெரிய அளவில் ஜே பி நட்டா, அமித்ஷா, மோடி போன்றவர்களுடன் இணைந்த புகைப்படங்கள் இருக்கிறது. ஏன் உத்தரப்பிரதேச முதலமைச்சரான யோகி, துணை முதலமைச்சருடைய உடன் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அவர்கள் செல்லக்கூடிய ரேலிகளில் பங்கேற்றது, அவர்கள் இருக்கக்கூடிய மீட்டிங்களில் இவர்கள் இருந்தது போன்ற புகைப்படங்கள் வெளியே வந்திருக்கின்றன. இது அனைத்தும் ஒன்றை தான் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒன்றில் பாஜக இந்த மூன்று இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும், அந்த மாணவிக்கு சரியாக நீதி கிடைக்காமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பாஜக சொல்வது போன்று அல்லது யோகி உத்தரப்பிரதேசத்தில் சொல்வது போன்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு அங்கிருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை பாரபட்சம் பாராமல் கைது செய்து தக்க தண்டனை வழங்க வேண்டும். இப்போது எதிர்கட்சி ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறது என்னவென்றால், இப்போது உங்களுடைய புல்டோசர் வேலை செய்யுமா? ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை இடிப்பதற்கும் இந்துத்துவ கும்பல்களை தாக்கினால் வீடுகளை இடிப்பதற்கும் எழுகின்ற ஜேசிபி இன்றைக்கு ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தவர்களுடைய வீடை இடித்து தள்ளுவதற்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி அரசாங்கத்தினுடைய ஜேசிபிக்கள் எழும்புமா என்கிற கேள்வியையும் தற்போது எதிர்கட்சிகள் முன்வைத்திருக்கின்றன. ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிப்பதற்காக எழுகின்ற ஜேசிபி பாலியல் பலாத்காரம் செய்து சொந்த கட்சிக்குள்ளாகவே இருக்கக்கூடிய மகன்களுடைய வீடுகளை இடிப்பதற்கு துணியுமா என்கிறதுதான் இப்போது அனைவரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.